நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஹம்ச யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கன்னி லக்கணத்துக்கு குரு பகவான் 4, 7 ஆட்சி பெற்று ஹம்ச யோகத்தை கொடுப்பார். இப்போ இவர் ஹம்ச யோகத்தை கொடுப்பதற்கு வந்து கன்னி லக்னாதிபதி ஆகிய புதனுக்கு அவர் பகையாக இருக்கார் இல்லையா? புதனும் குருவும் பகை. அப்போ இந்த யோகம் எப்படி பலன் அளிக்கும் அப்படின்னா ஒரு அளவுக்கு தான் பலன் அளிக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு தீரா பகையான ஒரு பகைவர்கள். ஆனாலும் இவர் 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றார். 4ஆம் இடம் கன்னி லக்னத்துக்கு தனுசு ராசியாக வரும். அந்த தனுசு ராசியில் போய் குரு பகவான் இருக்காருன்னு வைங்களேன், மண்ணு மனை வீடு வாசல் சொத்து சுகம் தாயார் சுகம் தாய் வழி சொத்து எல்லாமே ஏற்படும். சுகம் நல்ல ஆரோக்கியமான உடல் எல்லாமே மிகச் சிறப்பான நிலையை தந்து ஜாதகரை வாழ்க்கையில மகிழ்ச்சியான ஒரு நிலையில் வைத்திருப்பார் நாளில் இருந்தால். ஆனாலும் இதில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சலனம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா இவர் வந்து கேந்திராதிபதி தோஷம் பெறுகிறார் நாளில். அதனால எல்லாமே இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் கூட ஏதோ ஒரு வகையில் ஜாதகரை ஏதோ ஒரு கஷ்டம் ஏதோ ஒரு வருத்தம் ஜாதகரை கொஞ்சம் கவலைப்படுத்திக் கொண்டே இருக்கும். அதே குரு பகவான் 7ஆம் இடத்திலே ஆட்சி பெறுகின்ற பொழுது கன்னி லக்கணத்துக்கு அவர் என்ன ஆகிறார்னா பாதகாதிபதி தோஷம் பெறுகிறார். மேலும் கேந்திராதிபதி தோஷமும் பெறுகிறார். அங்கே அவர் தனித்திருக்கக்கூடாது. அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் வேற. அப்ப மன வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும், அல்லது பிரிவினைகளை கொடுக்கும், அல்லது நிம்மதியற்ற வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும். அங்கே மீனத்தில் ஆட்சி பெற்ற குரு. ஆகவே அவர் தனித்திருக்காமல் வேறு ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்தால் ஓரளவுக்கு மன வாழ்க்கை ஓரளவுக்கு நிம்மதி தரும். 3, 6, 11 போன்ற இடங்களில் அவர் மறைந்திருந்தால் கண்டிப்பாக மிக சிறப்பான பலனை தரும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி பாதகாதிபதியாகவும் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகமாகவும் வருகின்ற பொழுது அவர் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தை பாதிப்பார். அப்போ 6ஆம் இடத்துல இருந்தால் கடன் நோய் தொல்லைகளை போயிடும். 8ஆம் இடத்துல அதிக அவமான பிரச்சனைகள் மன உளைச்சல் கஷ்டங்கள் ஏமாற்றங்கள் இதெல்லாம் இல்லாமல் பண்ணிடுவார். 11ஆம் இடம் லாபஸ்தானம், ஓகே, ஒன்றும் பிரச்சனை இருக்காது அங்கே. அப்போ 3, 6, 11 அவர் இருந்தால் மிகச் சிறப்பான பலனை கண்டிப்பாக தருவார். அவர் 7இல் ஆட்சி பெறுவது என்பது கன்னி லக்கணத்தை பொறுத்தவரை அது ஹம்சயோகமாக இருந்தாலும் பாதகாதிபதி கேந்திராதிபதி என்ற நிலையில் அவர் 7இல் பலம் பெறாமல் 3, 6, 11 இருப்பதே மிகச் சிறப்பான யோகத்தை தரும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.